என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்களே, விருச்சிகராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you people. உலகத்தில் விருச்சிகராசிக்காரர்களுக்கெல்லாம் விருச்சிகராசிக்காரர்களை காதலிப்பவர் ஒருவர் இருக்கிறார் என்றால் அது விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எப்படி இருக்குது டிசம்பர் 31 சார் சாதிச்சிட்டீங்க, already you are done, you did it, you made it. இதெல்லாம் ஒன்பதாம் வீட்டில் குரு. இந்த குரு பகவானுடைய பிரவேசத்தாலே பல நல்ல விஷயங்கள் ஏற்பட போகிறது. இந்த பல நல்ல விஷயங்கள்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலைல எந்திரிச்சோன்னே கடை அப்படியே பிச்சுக்கிட்டு ஓடணும். பேக்கரியை டெவலப் பண்ணாலும் டெவலப் பண்ணேன், பண்ணு வேணும் பஜ்ஜி வேணும்னு ஒரே கூட்டம். முதல் ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறது தான் கஷ்டம். முன்னெடுப்பு எடுத்து வச்சிட்டிங்கல்ல, இனிமே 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 உங்களை அரசியல் பார்த்துக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு விருச்சிகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பார்த்து இதெல்லாம் நடக்கிறது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்களே, விருச்சிகராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you people. உலகத்தில் விருச்சிகராசிக்காரர்களுக்கெல்லாம் விருச்சிகராசிக்காரர்களை காதலிப்பவர் ஒருவர் இருக்கிறார் என்றால் அது நான் தான். நான் மட்டும்தான் உயிரை கொடுத்து காதலிக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, because நீங்களாம் ரொம்ப நல்லவங்க, ரொம்ப வெள்ளாந்தியானவங்க. உலகத்தில் எங்கே போனாலும் சரி விருச்சிகராசிக்காரர்கள் எங்கிட்ட மட்டும்தான் ஜாதகம் பார்ப்பாங்க, வேறு யார்ட்டையும் பார்க்க மாட்டாங்க. அது எனக்கு அது இந்த உலகத்துக்கே தெரியும். ஸோ அப்போது இந்த விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எப்படி இருக்குது டிசம்பர் 31 சார் சாதிச்சிட்டீங்க, already you are done, you did it, you made it. இதெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? ஒரே விஷயம் என்னவென்றால், விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு, ஓடிப்போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு, ஓடிப்போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு. இந்த குரு பகவானுடைய பிரவேசத்தாலே பல நல்ல விஷயங்கள் ஏற்பட போகிறது. இந்த பல நல்ல விஷயங்கள்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான விஷயமே என்ன, பல நல்ல விஷயங்கள்ல நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு, குரு பகவான் தருகின்ற பொன்னான பலன்கள். என்ன பொன்னான பலன்கள்? வாழ்க்கையை மாற்றக்கூடிய யோகங்கள் எல்லாம் இந்த குரு பகவான் தருகிறார். ஒன்பதாம் இடத்து குரு பகவான் அப்படிங்கிறத சாதாரண விஷயமா நீங்கள் நினச்சக்கூடாது. நான் சொல்லுவேன் பார்த்தீங்களா, ஓடிப்போனவனுக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு. இந்த ஓடிப்போனவனுக்கு ஒன்பதாம் இடத்தில் குருங்கிறது குரு பகவானை நம்பி ஊரை விட்டு கூட ஓடிப்போகலாம். குரு பகவானை நம்பி ஊரை விட்டு கூட ஓடிப்போகலாம். நான் ஏன் சார் ஓடி போக போகிறேன், உங்களை யாரும் ஓடி போக சொல்லலை. பட் ஆனால் குரு பகவானை நம்பி ஊரை விட்டு கூட ஓடிப்போகலாம். அப்போது இந்த குரு பகவான் தருகின்ற பலன், அதில் சாதாரண குருவாக இருந்தாலும் பரவாயில்ல, இவர் வீரபாண்டிய குருவாக இருக்கார். அப்போ இந்த குரு பகவான் வந்து ஆறாம் இடத்திலே உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது எது வாழ்வின் கனவாக இருந்ததோ அந்த கனவு நிறைவேறிவிடும். எது வாழ்வின் கனவாக இருந்ததோ அது கனவு நிறைவேறிவிடும். ஆறாம் இடத்து அந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து உச்சம் பெறும்போது. அப்போது ஒன்பதாம் இடத்து குரு உச்சம் பெற்ற பின் என்ன பண்ணுறது? முதல்ல உங்களை தான் பார்க்குறார், ராசியை உடம்பை தான் பார்க்குறார், உங்களை தான் பார்க்குறார். குரு பகவான் ஃபஸ்ட்டு இப்படி தான் பார்க்குறார். என்ன வேணும் உனக்கு? காசு வேணும் எனக்கு, வச்சுக்கோ, டேக் it. என்ன வேணும் உனக்கு? வீடு வேணும் எனக்கு, வச்சுக்கோ, டேக் it.
இந்த பாட்டை கூட ஒரு அருள் கூர்ந்த சாங்காக மாற்ற நம்மளால் மட்டும்தான் முடியும். அதனால தான் ஆன்மீக பரிகார சேனல் டெய்லி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸே இருக்காது, பிபி இருக்காது, சுகர் இருக்காது, ஒரு வியாதி இருக்காது. நமது இலக்கு 1 மில்லியனை மட்டும் நீங்கள் அச்சீவ் பண்ண மாட்டேங்கிறீங்க. நான் தான் தைரியமாக உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், தயவுசெய்து கீழே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் தொடர்ந்து என்னை ஸ்பந்திப்பீங்க. டெய்லி உங்களை நான் பார்க்குற வாய்ப்பு எனக்கு கிடைக்கும். ஸோ அப்போது குரு பகவான் இந்த 6ஆம் இடத்தை இது வந்து முதல் வேலையாக உங்கள் ராசியை பார்க்கிறார். ராசியை பார்க்கும் பொழுது இதெல்லாம் நடக்கிறது. அடுத்து என்ன கேட்டாலும் தந்துடுவார். அடுத்ததாக 3ஆம் இடத்தை மகரத்தை பார்க்கிறார். மகரம் என்பது என்னன்னா உடன் பிறந்தவர்கள், உடன் பிறந்தவர்கள். மகரத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது 3ஆம் இடத்தை தைரியஸ்தானம், தைரியம் ஏற்படுகிறது. உடம்புல ஒரு தைரியம். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம் வதா ஸ்ரீ ராமதூத கிருபோ சுன்னோ மத்காரியம் சித்திதம் பிரபோ. அசாத்தியமான விஷயங்களை எல்லாம் சாதிக்கக்கூடியவர் குரு பகவான். குரு பகவானுடைய பொன்னான பார்வையாலே அசாத்தியமான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் சாதிப்பீர்கள். 3ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அடுத்து குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கிறார். 5ஆம் இடம் என்பது என்ன? புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது ஏற்கனவே ஒரு புத்திரகாரகன், புத்திரகாரகன் குரு புத்திரஸ்தானத்தை பார்க்கும் பொழுது 200% உங்களுக்கு வந்து குழந்தை பிறந்துடும். விருச்சிகராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் 200% இதை குழந்தை கிடைச்சிரும். குழந்தை பிறப்பிற்கான எல்லா வகையான அம்சங்களும் குரு பகவானால் கிடைக்கிறது. ரொம்ப நாளாக கவலைப்படுறேன் சார், எனக்கு வந்து ஒரு இதே கிடைக்க மாட்டேது, ஐவிஎஃப் பண்ணிட்டேன், ஐயுஐ பண்ணிட்டேன், புத்திர பிராப்தியே இல்லை. கவலைப்படாதீங்க, குரு பகவான் பார்த்துட்டார், குழந்தை கிடைச்சிடும். சரி, ரைட்டு. 7 கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி. மின்னலே ஏ மின்னலே தனனா நானனா நானனா நானனா. அடடா, ஒரே லவ்ஸ் தான் வாழ்க்கையில் நண்பர்களே. என்ன இந்த காதல் மட்டும் வந்துருச்சுன்னா ஒருத்தர் வாழ்க்கையில் என்னென்ன நடக்கும் தெரியுமா? கண்ணின் கடைவிடி காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஓர்கடுகாம்னா. இது எத்தனை நாளாக குடிப்பழக்கம் சார், விடவே மாட்டேங்கிறான். காதலி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, உடனே என்னது விட்டுறேன், இன்றைக்கே விட்டுறேன், அவ்வளோதான். இந்த 7ஆம் இடத்தில் ஆட்சி பெறும்போது மனைவி சொல்கிறாங்க, மனைவி ஒரு சத்தியம் வாங்கிடுறா. என்ன சொல்கிறா? என்னுடைய கணவனாக இருப்பது என்பது உண்மையானால் நீ இனிமேல் வந்து இதை தப்பாக பண்ணக்கூடாது. சரி, நான் பண்ண மாட்டேன், தன்னை திருத்திக்கிறான். காதல் என்பது என்னவென்றால் நண்பர்களே, நமக்கு மிகவும் பிடித்ததை ஒரு பிரியமானவர்களுக்காக விட்டு கொடுத்த ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதான் காதலின் உச்சம். காதலுக்காக நீங்கள் எதையும் தியாகம் செய்யலாம். அது மாதிரி 7ஆம் இடத்துக்குரியவன் ஆட்சி பெறும் பொழுது உங்களுக்கு வந்து காதலுக்காக எதையும் வேணால் நீங்கள் விட்டு கொடுப்பீங்க போன்றவைகள்லாம். அதே நேரத்தில் 2, 5 கூடிய குரு பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது, உச்சம் பெறும் பொழுது, தனாதிபதி யோகாதிபதி உச்சம் என்பதால் பணமும் இன்பமும் லாபமும் தனமும் கிடைக்கிறது. ரொம்ப பிரம்மாண்டமான விஷயங்கள்லாம் உங்கள் லைஃப்பில் உருவாக போகுது. ரொம்ப பிரம்மாண்டமான விஷயங்கள் தான். அதே மாதிரி இந்த குரு பகவான் தருகின்ற அருட்பார்வையில் முதல் அருட்பார்வையாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி ராசி, அதே மாதிரி உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய், உங்கள் ராசிநாதன் அவர் ஆட்சி பெறுகிறார். ஆட்சி பெற்ற செவ்வாயை குரு பார்த்து குருமங்கள யோகத்தை உண்டாக்குகிறார். குருமங்கள யோகம் உங்களுக்கு வீடு வாங்குகின்ற யோகத்தை தருகிறது. விருச்சிகராசிக்காரர்கள் வீடு வாங்க போகிறீங்க, விருச்சிகராசிக்காரர்கள் கார் வாங்க போகிறீங்க, லேண்டு வாங்க போகிறீங்க, இது எல்லாத்தையும் பண்ண போகிறீங்க. விருச்சிகராசிக்காரர்கள் மிக பிரம்மாண்டமான விஷயங்கள் எல்லாம் ஈடுபட போகிறீர்கள். ராசியை குரு பார்க்கிறார். குரு பார்க்க கோடி புண்ணியம்னு பெறும். குரு பார்த்தாச்சு, எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படுகிறது. அதான் அந்த குரு பகவானுடைய அனுகிரகம். அப்போ ராசியில் இருக்கக்கூடிய சூரியனையும் சேர்த்து பார்க்கிறார். இந்த சூரியன் யார்? பத்துக்குடையவர். காலைல எந்திரிச்சோன்னா கடை அப்படியே பிச்சுக்கிட்டு ஓடணும். பேக்கரியை டெவலப் பண்ணாலும் டெவலப் பண்ணேன், பண்ணு வேணும் பஜ்ஜி வேணும்னு ஒரே கூட்டம் அப்படின்னு பயங்கர பிஸியாக போகிறீங்க. இதெல்லாம் நடக்கிறது. 10ஆம் இடத்து சூரிய பகவானை பார்க்கும்போது அரசியலில் பிரவேசமாக போகிறீங்க. விருச்சிகராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு அரசியல் ஆசை இருந்தால் நீங்கள் போய் போஸ்டிங் பதவியெல்லாம் வாங்குவீங்க. ஆமாம் சார், நான் இந்த பக்கத்தில் போனேன், நான் தான் இப்போ இதில் போய் கிளை செயலாளராக சேர்ந்துருக்கேன் சார், வெரி குட். அவ்வளோதான். முதல் ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறது தான் கஷ்டம். முன்னெடுப்பு எடுத்து வச்சிட்டிங்கல்ல, இனிமே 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 உங்களை அரசியல் பார்த்துக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு விருச்சிகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பார்த்து இதெல்லாம் நடக்கிறது. சுக்கிர பகவான் ஆட்சி காதல் வரப்போகிறது. செவ்வாய் ஆட்சி உங்களுக்கு வந்து வீடு வாங்க போகிறீங்க. அப்புறம் என்னங்க, ஊரில் இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்காங்க. 7 9ஆம் இடத்துல குரு உச்சம், இங்கே என்னன்னா சுக்கிரன் ஆட்சி, இங்கே என்னன்னா செவ்வாய் ஆட்சி, பிரமாதம். அப்போது விருச்சிகராசிக்காரர்கள் கலக்க போகிறீங்க. அப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் பிரச்சனைகள் எல்லாத்திலிருந்து விடுபடுங்க. நேராக வாங்க, ஸ்ரீமடத்துக்கு வாங்க, எங்கிட்ட ஜாதகம் பாருங்கள், மேலே விஷ்ணுமாயாவை பாருங்கள், எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.